ஹாய், இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை முதன் முதலில் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு எங்கு தொடங்கப்பட்டது? எக் அப்படின்னா என்ன? ஸ்டீல். இங்கிலீஷில் egg meaning steel. Okay, answer தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ ஆன்சர் பார்க்கலாமா? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டில் போர்ட்டோ நோவோ அப்படின்ற இட அப்படின்ற இடத்துல தான் தொடங்கியிருக்காங்க. இந்த இடம் இப்போ வந்து பரங்கிப்பேட்டை அப்படின்னு இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதை பற்றி தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி அனதர் ஒரு ஜிகே பார்க்கலாமா? எக் சிட்டி, அதாவது ஸ்டீல் சிட்டி, தமிழ்நாட்டுடைய ஸ்டீல் சிட்டி அப்படின்றது எ- அப்படி எந்த ஊரை சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆன்சரை பார்க்கலாமா? சேலம். இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.